லைக் கடைசி இந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் நடந்திருக்கான்னு ரொம்ப வியந்து போய் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஃப்ரேம்ஸ் எல்லாம் பக்காவாக இருந்துச்சு.
படம் சூப்பரா இருந்துச்சு. உண்மையா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பார்க்கலாம். கிரியேட்டிவ் மைண்டில் பீப்புள் கண்டிப்பா அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப இமோஷனலா கனெக்ட் ஆச்சு எனக்கு. படத்தை பார்த்து நான் அழுதுட்டே இருந்தேன் நிறைய சீன்ஸ்ல. ஸோ ரொம்ப
ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சார் அந்த ஸ்டோரி. இது வரைக்கும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரல. ஸோ நியூ ஃபிலிமாக இருக்குது. ஒரு பருத்தி வீரனோட கதை, அது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சு. அது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. நல்லா லாஸ்ட் ஃபைனல் சீன் பார்த்துட்டு தான் நாங்கள் அழுதுமே.
படத்துல எந்த சீனை பார்த்து நீங்க அழுதீங்க?
ஸோ பாப்பா ஒரு பிறந்த உடனே நாங்கள் இறந்துரும் நினைக்கல. பட் ஆனால் பாப்பா அது ஆனோடனே கொஞ்சம் லைட்டாக ஃபீலிங்காக இருந்துச்சு.
அப்புறம் அந்த வே அந்த கூட்டிகிட்டு போகிற நேரம்லாம் வேர்வை வரும். அதெல்லாம் இல்லாமல், மிஷின் இல்லாமல் மேக்கப் ஃபுல் மேக்கப் போட்டு அந்த டல் மேக்கப்பில் தான் இருந்தாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்குலாம் அந்த கஷ்டப்படும் போது அந்த வேர்வை எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. அது லேக் ஆச்சு.
கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு ஃபிலிம். ரொம்ப ரொம்ப லைக் கடைசி இந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் நடந்திருக்கான்னு ரொம்ப வியந்து போய் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஃப்ரேம்ஸ் எல்லாம் பக்காவாக இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபி சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே கம்ப்ளீட்லி பாக் எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்க வேண்டிய ஒரு ஃபிலிம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
படம் சூப்பரா இருந்துச்சு. உண்மையா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பார்க்கலாம். கிரியேட்டிவ் மைண்டில் பீப்புள் கண்டிப்பா அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
படம் உங்களுக்கு எப்படி, எந்த சீன் ரொம்ப பிடிச்சது?
இந்த படத்துல ஆக்சுவலி ஒரு ஒரு ஷாட்டும் ரொம்ப நல்லா செஞ்சிருக்காங்க. லைக் இங்க சினிமாட்டோகிராஃபில இருந்து எல்லாமே ரொம்ப செதுக்கி இருக்காங்க. அவங்க யோசிச்சு பிளான் பண்ணி எனக்கு மிஸ்டேக்ஸ் கண்டுபிடிக்கிற அளவுக்கு யோசிக்க கூட முடியல. ஏன்னா எல்லாமே ஒரு மாதிரி ராவா அந்த அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அதெல்லாம் எங்களுக்கே நாங்களே ஃபீல் பண்ண மாதிரி ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி இருந்தது படமே. பட் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்குமான்னு தெரியல. பட் சில கிரியேட்டிவ் மைண்ட் பீப்புள் கண்டிப்பா இந்த படம் பிடிக்கும். நான்லாம் ரீவாட்ச் பண்ண போறேன். எனக்கு அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
படம் பார்க்க கஷ்டமா இருந்தது. ஆனா பார்த்தா இயற்கை காட்சிகள் நம்ம சூப்பரா இருந்தது அப்படிங்கிறாங்க.
ஆஹ்
கொடைக்கானல் வந்து அவ்வளவு இயற்கையா சூப்பரா காமிச்சிருக்காங்க.
ஆமா, ஆக்சுவலி இதுல என்ன சொல்றது, ரத்தம், தண்ணீர், இயற்கை எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதனால எல்லாமே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி தான் சொல்ல முடியும் எனக்கு.
கெவி படம் சூப்பர்.
கெவி படம் சூப்பர், லைக் லிட்ரல் நல்லா நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. மஸ்ட் வாட்ச், எல்லாரும் பாருங்க. Thank you.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கணும். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். இட்ஸ் ஃபேமிலியோட வாட்ச் பண்ற ஒரு ஃபிலிம் தான்.
படத்தை பார்த்து உங்களுக்கு எப்படி ஃபீலிங் இருந்தது?
ரொம்ப இமோஷனலா கனெக்ட் ஆச்சு எனக்கு. படத்தை பார்த்து நான் அழுதுட்டே இருந்தேன் நிறைய சீன்ஸ்ல. ஸோ ரொம்ப இமோஷனலாக எனக்கு கனெக்ட் ஆச்சு. ஒரு விமனா வந்துட்டு ப்ரெக்னன்சி கா ப்ரெக்னன்சி இஷ்யூஸ் காட்டுறதா இருக்கட்டும், மலைப்பகுதியில் வாழ்றவங்களோட இஷ்யூஸை காட்டுறதா இருக்கட்டும், சொசைட்டல் இஷ்யூஸ் நிறைய காமிச்சிருந்தாங்க. ஸோ ஒரு படத்துல இத்தனை இஷ்யூஸ் கவர் பண்ணதால ரொம்பவே வைட் அண்ட் வாஸ்டாக இருந்துச்சு.
தாண்டி அந்த இயற்கை காட்சிகள் நல்லா இருந்தாங்க.
ரொம்ப இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது சினிமாட்டோகிராஃபி. ஸோ சினிமாட்டோகிராஃபரை நாங்கள் மீட் பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சினிமாட்டோகிராஃபி. யா, இந்த நேச்சர் எல்லாமே அழகாக இருந்துச்சு. யா, கெவி படம் சூப்பர்.
கெவி படம் சூப்பர், நல்லா இருக்கு.
எல்லாரும் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். யா.
ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சார் அந்த ஸ்டோரி. இது வரைக்கும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரல. ஸோ நியூ ஃபிலிமாக இருக்குது. ஒரு பருத்தி வீரனோட கதை, அது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருக்குது அந்த ஸ்டோரி. இது பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
இந்த படத்தை பார்த்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா அதாவது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்த சீன்
என்ன கஷ்டமா இருக்குன்னா, அந்த மலைவாசி மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் போய் ரீச் ஆகணும். இப்ப நம்ம ஏரியால இருக்க ஆளுங்களுக்கு தெரியும் அதெல்லாம். பட் அந்த ஏரியா ஆளுங்களுக்கு இதை காட்டணும். அவங்க வந்து இதை நம்மளுக்கு போராடுற மாதிரி நம்ம காட்டி வச்சிருக்கோம். பட் இதை நம்ம ரீச் ஆகிற மாதிரி பண்ணணும். அந்த ரோடு மேக் பண்றது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்மளுக்குலாம் இப்ப காரு எல்லாமே இருக்கு. பட் அவங்களுக்கு அந்த வசதி இல்லாதனால ரொம்ப அது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கு. பிளஸ் இதனால நிறைய பாப்புலேஷனும் அவங்களுக்கு குறையுது இல்ல. ஒரு குழந்தை இறந்ததெல்லாம் நிஜமா சூப்பரான ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். சூப்பரா இருக்கு.
ஹீரோயின் ஷீலா எப்படி நடிச்சிருந்தாங்க?
என்ன சார்?
ஷீலா ஷீலா ஹீரோயின்.
ஆ சூப்பரா நடிச்சிருக்காங்க சார். நிஜமா நல்லா நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி மேடமை பார்த்துருக்கேன் இந்த படத்துலலாம். ஸோ நல்லா நடிச்சிருக்காங்க.
இதெல்லாம் மீறி படத்துல இயற்கை காட்சிகள், மழை இதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
அதெல்லாம் நல்லா சூப்பரா காட்டியிருக்காங்க. ரொம்ப கிளாரிட்டியா காட்டியிருக்காங்க சார். எல்லாமே ஒரு ஸ்பைடரை கூட ரொம்ப சூப்பரா காட்டியிருக்காங்க. நல்லா இருந்தது படம், சூப்பரா இருந்தது.
கெவி படம் சூப்பர்.
சூப்பர் சார், கிவி படம் சூப்பர். இந்த மாதிரி ஒரு படத்தை எதிர்பார்க்கறாங்க ஜனங்க. ஸோ ஃபைட்டு அதோட இது நல்லா இருக்கு. வித்தியாசமான ஒரு படம். ஹீரோ சூப்பர், நல்லா நடிச்சிருக்காரு. ஆ.
ஃபர்ஸ்ட் கெவி படம் எப்படி இருக்கு?
கெவி மூவி சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படத்துல எந்த சீனை பார்த்து நீங்க அழுதீங்க?
லாஸ்ட் ஃபைனல் சீன் பார்த்துட்டு தான் நாங்கள் அழுதுமே. ஸோ பாப்பா ஒரு பிறந்த உடனே நாங்கள் இறந்துரும் நினைக்கல, பட் ஆனால் பாப்பா அது ஆனோடனே கொஞ்சம் லைட்டாக ஃபீலிங்காக இருந்துச்சு. ஆனால் செம்ம அவேர்னஸ் மூவியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஹீரோயின் ஷீலா எப்படி நடிச்சிருந்தாங்க?
செம்மையாக நடிச்சிருந்தாங்க அவங்க. நேரில் பார்க்குறத விட தேட்டரில் வந்து வேற மாதிரி இருந்தாங்க, அவங்க ஸ்க்ரீனில் வேற மாதிரி இருந்தாங்க.
டாக்டர் வராங்களா சாக்லின், அவங்க எப்படி நடிச்சாங்க?
ஆஹ் அவங்களும் சூப்பராக தான் நடிச்சிருந்தாங்க.
இந்த படத்தை இதெல்லாம் மீறி இயற்கை காட்சிகள் சூப்பரா இருக்கிறாங்க. எப்படி பாருங்க, மழையெல்லாம் நல்லா காமிச்சிருக்காங்க கொடைக்கானல்.
எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது குறை சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
மொத்தத்தில் கெவி படம் சூப்பர்.
சூப்பரா சூப்பர்.
இருந்துச்சு.
படத்துல என்ன அந்த பொண்ணை பார்த்தா எல்லாம் நிறைய அழுதாங்க. எந்த சீன் அழுதுங்க?
புரியல, கேட்கல.
எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது?
எந்த சீன்னா அந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டல் இல்லாம கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்துச்சு கூட்டிட்டு வந்தது. அப்புறம் குழந்தை இறந்து போன சீனு, ஹீரோவை ரொம்ப கொடுமைப்படுத்தின சீன்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஷீலா ஹீரோயின் எப்படி நடிச்சிருந்தாங்க?
ஹீரோயின் வந்து ஓகேன்னு சொல்லலாம். ஏன்னா ஆஹ் குழந்தை டெலிவரி கொடுக்குற நேரம் ஸ்வெட்டின் எல்லாம் அந்த ஸ்வெட்டின் இல்லை அந்த அந்த மாரிலாம் பாட்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மேக்கப் அவங்க அவங்கள குறை சொல்ல முடியாது. மேபி அவங்களுக்கு மேபி அந்த டைரக்டரோ இல்லை அந்த கேஸ்டிங் யார் பார்த்தாங்களோ அந்த ஸ்வெட்டின் எல்லாம் அந்த இப்போ நம்ம ப்ரெக்னன்சி டைம்ல ஸ்வெட்டின் வரும், அப்புறம் அந்த வே அந்த கூட்டிட்டு போற நேரம்லாம் வேர்வை வரும். அதெல்லாம் இல்லாம மிஷின் இல்லாம மேக்கப் ஃபுல் மேக்கப் போட்டு அந்த டல் மேக்கப்ல தான் இருந்தாங்க. பட் ஆனா அந்த அளவுக்குலாம் அந்த கஷ்டப்படும் போது அந்த வேர்வை எதுவுமே இல்லாம இருந்துச்சு. அது லேக் ஆச்சு. ஸோ ஏன்னா நாங்களும் ஆக்டர்னால எங்களுக்கும் அது தெரியும். ஸோ அதெல்லாம் இல்லாம இருந்துச்சு. ஸோ அது அதனால ஹீரோயின் ஓகே சொல்லலாம். ஆனால் நடிப்பு வைஸ்ல ஓகே, அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்குது.
நடிப்பு வரலும் இருந்துச்சு. பட் ஆனால் மிஸ்ஸின் கேரக்டர்லாம் வந்து அந்த ஸ்வெட்டிங்லாம் இல்லாமல் இருந்ததுனால அதெல்லாம் வந்து பார்த்தோம். அது வந்து நார்மலாக இருந்துச்சு. அது அவ்வளோவா அந்த அது வந்து அட்ராக்ட் டச்சுனா இல்லை. என்னதான் அந்த ப்ரெக்னென்சி டைம்ல அவங்க கத்தும் போதெல்லாம் கூட டச்சுனா இல்லை.
Thank you.
டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சார் அந்த ஸ்டோரி. இது வரைக்கும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரல. ஸோ நியூ ஃபிலிமாக இருக்குது. ஒரு பருத்தி வீரனோட கதை, அது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருக்குது இந்த ஸ்டோரி. இது பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
இந்த படத்தை பார்த்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா, அதாவது மனசுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் இது.
ஆஹ் என்ன கஷ்டமா இருக்குன்னா, அந்த மலைவாசி மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் போய் ரீச் ஆகணும். இப்போ நம்ம ஏரியால இருக்க ஆளுங்களுக்கு தெரியும் அதெல்லாம். பட் அந்த ஏரியா ஆளுங்களுக்கு இதை காட்டணும். அவங்க வந்து இதை நம்மளுக்கு போராடுற மாதிரி நம்ம காட்டி வச்சிருக்கோம். பட் இதை நம்ம ரீச் ஆகிற மாதிரி பண்ணணும். அந்த ரோடு மேக் பண்றது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்மளுக்குலாம் இப்போ காரு எல்லாமே இருக்கு. பட் அவங்களுக்கு அந்த வசதி இல்லாதனால ரொம்ப அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கு. ப்ளஸ் இதனால நிறைய பாப்புலேஷனும் அவங்களுக்கு குறையுது இல்லை. ஒரு குழந்தை இறந்ததெல்லாம் நிஜமா சூப்பரான ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கார் டைரக்டர். சூப்பரா இருக்கு.
ஹீரோயின் ஷீலா எப்படி நடிச்சிருக்காங்க?
என்ன சார்?
ஷீலா ஷீலா ஹீரோயின்.
ஆ சூப்பரா நடிச்சிருக்காங்க சார். நிஜமா நல்லா நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி மேடமை பார்த்துருக்கேன் இந்த படத்துலலாம். ஸோ நல்லா நடிச்சிருக்காங்க.
இதெல்லாம் மீறி படத்துல இயற்கை காட்சிகள், மழை இதெல்லாம் சூப்பரா
அதெல்லாம் நல்லா சூப்பரா காட்டியிருக்காங்க. ரொம்ப கிளாரிட்டியா காட்டியிருக்காங்க சார். எல்லாமே ஒரு ஸ்பைடரை கூட ரொம்ப சூப்பரா காட்டியிருக்காங்க. நல்லா இருந்தது படம், சூப்பரா இருந்தது.
ஹெவி படம் சூப்பர்.
சூப்பர் சார், கிவி படம் சூப்பர். இந்த மாதிரி ஒரு படத்தை எதிர்பார்க்கறாங்க ஜனங்க. ஸோ ஃபைட்டு அதோட இது நல்லா இருக்கு. வித்தியாசமான ஒரு படம். ஹீரோ சூப்பர், நல்லா நடிச்சிருக்காரு. இதெல்லாம் நிஜமா சூப்பரான ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கார் டைரக்டர். சூப்பரா இருக்கு.
ஹீரோயின் ஷீலா எப்படி நடிச்சிருக்காங்க?
என்ன சார்?
ஷீலா ஷீலா ஹீரோயின்.
ஆ சூப்பரா நடிச்சிருக்காங்க சார். நிஜமா நல்லா நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி மேடமை பார்த்துருக்கேன் இந்த படத்துலலாம். ஸோ நல்லா நடிச்சிருக்காங்க.
இதெல்லாம் மீறி படத்துல இயற்கை காட்சிகள், மழை இதெல்லாம் சூப்பரா
அதெல்லாம் நல்லா சூப்பரா காட்டியிருக்காங்க. ரொம்ப கிளாரிட்டியா காட்டியிருக்காங்க சார். எல்லாமே ஒரு ஸ்பைடரை கூட ரொம்ப சூப்பரா காட்டியிருக்காங்க. நல்லா இருந்தது படம், சூப்பரா இருந்தது.
ஹெவி படம் சூப்பர்.
சூப்பர் சார், கிவி படம் சூப்பர். இந்த மாதிரி ஒரு படத்தை எதிர்பார்க்கறாங்க ஜனங்க. ஸோ ஃபைட்டு அதோட இது நல்லா இருக்கு. வித்தியாசமான ஒரு படம். ஹீரோ சூப்பர், நல்லா நடிச்சிருக்காரு.